அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா drug abuse அப்படின்னு சொல்லி நம்ம வந்து anti drug abuse பற்றி நம்ம வந்து ஒரு பிளட்ஜ் வந்து எடுத்திருப்போம் ஸ்கூலில். அதை எப்படி வந்து நம்ம வந்து எமிஸில் ஏற்றுவது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம் டீச்சர்ஸ். எப்பயும் போல் வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்து எல்லோரும் வச்சுருப்போம் அந்த பிளட்ஜ் எடுத்த மாதிரிக்க. அதை எப்படின்னு பார்ப்போம் டீச்சர்ஸ். நீங்கள் வந்து எப்பயுமே நான் சொன்ன மாதிரி photo resizer ஆப்புக்குள்ளே போய்க்கோங்க. இப்போ போய் காட்டுறேன் நான். டீச்சர்ஸ், இந்த சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வந்து புது புது வீடியோவாக நான் வந்து போட்டுக்கிட்டே இருக்கேன் நான். எப்பயும் போல் நீங்கள் வந்து எந்த ஃபோட்டோ எடுத்துக்கிங்களோ அந்த ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காட்டுறேன் நான். டீச்சர்ஸ், இதை வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிளட்ஜ் எடுத்ததுக்கு வந்து நம்ம வந்து ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சுருப்போம் எல்லாருமேவும். இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து ரீசைஸ் பண்ணுங்கள். பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கிராப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்களேன், அப்படியே போனீங்கன்னா இப்போ பாருங்கள், அந்த கஸ்டம் உள்ளே போயிட்டிங்கன்னா நீங்கள் 25 KB கொடுங்க டீச்சர்ஸ். 25 கேபின்னு சொல்லி கொடுத்து ஓகேன்னு கொடுத்துட்டிங்கன்னா இப்போ ப்ராசஸிங் ஆகிட்டு இருக்கு. நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். அப்புறம் இன்னொன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 26/6 வந்து ஒரு ஃபோட்டோ நம்ம வந்து பிளட்ஜ் வந்து எடுத்திருப்போம். அதுக்கும் ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சுக்கோங்க நீங்கள் இதே மாதிரி ரீசைஸ் பண்ணி. இப்போ நான் காட்டுறேன் பாருங்களேன். கிராப் பண்ணுறதுக்கு பண்ண பிறகு ரீசைஸு. இப்போ பாருங்களேன், கஸ்டம் போலில் போனோடனே 25 KB கொடுத்துருங்க. இப்போ ப்ராசஸிங் ஆகிக்கிட்டு இருக்கு. ப்ராசஸிங் எல்லாம் முடிஞ்சுச்சு டீச்சர்ஸ். இப்போ மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டீச்சர்ஸ். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். இப்போ எப்பயும் போல் குரோம் ப்ரௌசருக்குள்ளே போங்க டீச்சர்ஸ். போயிட்டு அதில் டிஎன்எம்இஸ்ன்னு சொல்லி அடிங்க. அடித்தோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இப்போ இந்த தேவையில்லாத இன்ட்டு மார்க் வந்து எடுத்து விட்டுருங்க. இப்போ டெஸ்க்டாப் சைட் மோட் இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ எப்பயும் போல் அந்த 3 டாட்ஸை டச் பண்ணீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், வரிசையாக ஸ்கூல் டீட்டெயில்ஸு, அதுக்கடுத்து ஸ்கீம்ஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஐட்டம் இன்வென்ட்ரி, ஆக்டிவிட்டீஸும் கொடுத்துருப்பாங்க. அது கீழேயே பாருங்களேன், ட்ரக் அப்யூஸ்ன்னு இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்க நீங்கள்.
டச் பண்ணோன்னே இங்கே பாருங்கள், ஸ்கூல் ட்ரக் அப்யூஸ்ன்னு கொடுத்து ஆன்டி ட்ரக் கிளப் ஃபார்மேஷன் இருக்கும். அதை போய் ஆன்டி ட்ரக் பிளட்ஜ் டேக்கன், நம்ம பிளட்ஜ் தானே எடுத்தோம், அதை வந்து நீங்கள் வந்து டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. இப்போ பாருங்கள், first question anti drug pledge taken in 26/6/2024, அதை எடுத்தீங்களான்னு கேட்டிருக்கு. ஆமாம், எஸ்ன்னு கொடுத்துருக்கேன். நம்பர் ஆஃப் டீச்சர்ஸ் பார்ட்டிசிபேட்டட், அப்போ அன்னைக்கு வந்து எத்தனை பேர் வந்து அந்த டீச்சர்ஸ் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்களோ அந்த டீச்சர்ஸை போடுங்க நீங்கள். அதே மாதிரி நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸு, எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இதில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற நம்பரையும் போடுங்க. இப்போ நான் எங்கள் ஸ்கூலுக்கு நான் வந்து போடுறேன். நான் டீச்சர்ஸ் நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு போடுங்க. நம்ம பள்ளி கண்ணாடியில் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த அத்தனை பேரை நீங்கள் வந்து போடுங்க. இப்போ அதுக்கடுத்து சூஸ் ஃபைலுக்குள்ளே போனோடனே மீடியா பிளேயர்னு இருக்கும். அதை டச் பண்ணோடனே இப்போ பாருங்களேன், நம்ம ரீசைஸ் பண்ணி வச்சுருப்போமா இல்லையா, அந்த ரீசன்ட்டுங்கிறக்குள்ளே போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ரீசைசர் ஃபோட்டோஸ்ன்னு இருக்கா, டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுக்க ஃபோட்டோஸ் வந்து அப்படியே வந்திருக்கும் வரிசையாக ரீசைஸ் பண்ண ஃபோட்டோ. இப்போ நான் அதை போய் அந்த ஃபோட்டோ வந்து டச் பண்ணுறேன். நான் அப்படியே ஒரு ப்ரெஸ் மட்டும் பண்ணுங்க டீச்சர். அந்த ப்ளூ கலர் வந்துருச்சா, கீழே பாருங்கள் யூஸ்னு ப்ளூ கலர் இருக்கா, அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே இப்போ பாருங்கள், ஃபைல் அப்லோடர் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சு. இப்போ டவுட்டாக இருக்குது அப்படின்னா அந்த வியூ ஃபைலை போய் நீங்கள் டச் பண்ணி வேணுமா பார்த்துக்கலாம். அதில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் வந்து வரும். அடுத்தது பாருங்கள், anti drug pledge taken in 11/8/2024. இப்போ 11ஆந்தேதி நம்ம ஒன்று எடுத்தோம்ல, எடுத்தீங்களான்னு கேட்டிருக்கு, எஸ்ன்னு கொடுத்துருங்க. அதே மாதிரி தான் நம்பர் ஆஃப் டீச்சர்ஸ் பார்ட்டிசிபேட்டுன்னு இருக்குது, 7 பேர். நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸும் கேட்டிருக்காங்க, அது எத்தனை பேரோ அதை போட்டுருங்க. அதுமாதிரி ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணுங்க. நீங்கள் சூஸ் ஃபைலுக்குள்ளே போய் ஃபோட்டோவை நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். மீடியா பிளேயில் அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் பாருங்களேன், இதில் நம்ம ஏற்கனவே ரீசெண்ட்டுன்னு இருக்கா, அந்த 3 டாட்ஸ் இருக்கா, அதில் போய் டச் பண்ணுங்க நீங்கள். அதில் ரீசைசர் ஃபோட்டோஸ்ன்னு இருக்கும். டச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுக்கணும் டீச்சர், அந்த ஃபோட்டோ போய் டச் பண்ணுங்க. நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் மட்டும் பண்ணுங்கள். இந்த ப்ளூ கலரில் வருதா, அது கீழே பார்த்தீங்கன்னா யூஸ்ன்னு இருக்கும், டச் பண்ணிடுங்க. அங்கே பாருங்கள், ஃபைல் அப்லோடர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இப்போ அந்த வியூ ஃபைலில் போய் பாருங்கள் நீங்கள். இந்த பாருங்கள், அந்த ஃபோட்டோ தெரியுதா?
பார்த்துட்டு இந்த சேவ்ங்கிற பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா சேவ் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும் டீச்சர்ஸ். அவ்வளோதான். நம்ம எடுத்த ஃபோட்டோவை நம்ம எமிஸில் வந்து அப்டேட் பண்ணுறோம். இதை வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க டீச்சர்ஸ். இதை வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, நியூ அப்டேட்டாக வந்திருக்கு டீச்சர்ஸ். இந்த சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டீச்சர்ஸ். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க, நான் உடனுக்குடனே பதில் கொடுக்குறேன். தயவு செய்து அதாவது என்னடா கமெண்ட் கொடுத்தோம் ஆன்சர் போடலையே அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு டைம் இருக்கப்போ நான் கண்டிப்பாக வந்து போடுறேன் டீச்சர்ஸ். அதனால் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து இது மாதிரி அப்டேஷன் நிறையா கொடுக்குறேன் டீச்சர்ஸ். Thank you.